உலகத்தில் பதினாறு வகையான தானங்கள் உயர்ந்தது என்பார்கள் சில தானங்கள் செய்யும் போது வாங்குபவர்களுக்கு சில தகுதிகள் வேண்டும் கன்னிகா தானம் செய்து கொடுப்பதாக இருந்தால் மணமகன் சகல தகுதிகளும் உடையவனா என பார்ப்பார்கள் கல்வியை கற்றுக் கொடுப்பதாக இருந்தால் அந்த கல்வியை நல்ல விதமாக பயன்படுத்துவானா என பார்ப்பார்கள் இப்படி ஒவ்வொரு தானத்திற்கும் சில விதிமுறைகள் உண்டு ஆனால் அன்னதானத்திற்கு இந்த மாதிரி எந்த விதிமுறைகளும் இல்லை அன்னதானம் செய்வதற்கு மற்றவர்களின் பசி ஒன்றுதான் தகுதி தானங்கள் அந்த தானங்களையும் மூன்று பிரிப்பார்கள் செய்யும்புங்களையும் தமிழில் இடைப்படு தானம் கடைபடு தானம் என கூறுவார்கள் நேர்மையான வழியில் சேர்த்த பொருளை எந்த குற்றமும் இல்லாத தூய்மையான ஒருவருக்கு அவர் கேட்காமல் நாம் கொடுப்பது தலைப்படு தானம் ஆகும் வாழ்க்கை வாழ வழி இல்லாதவர்கள் கண் தெரியாதவர்கள் ஏழ்ம நிலையில் உள்ள வயதான பெண்கள் உடல் ஊனமுச்சவர்கள் ஆகியோரை பார்த்து மனம் இறங்கிக் கொடுப்பது இடைப்படு தானம் நமக்கு புகழ் வேண்டும் நல்ல பெயர் வேண்டும் அல்லது நாம் செய்யும் தானத்தால் அதை பெற்றவர்கள் மகிழ்ந்து நமக்கு திருப்பி ஏதாவது செய்வார்கள் என்று கருதி செய்யும் தானத்தை கடைபடு தானம் என்பார்கள் எந்த ஒரு தானம் செய்வதாக இருந்தாலும் அதை பெறுபவர்களிடம் இருந்து போதும் என்ற வார்த்தை வருவது கடினம் ஆனால் அன்னதானம் செய்யும் பொழுது சாப்பிடும் நபர் எவ்வளவு சாப்பிட முயற்சி செய்தாலும் ஒரு கட்டத்தில் போதும் என்ற வார்த்தையை கட்டாயம் பயன்படுத்திதான் தான் ஆவார் ஜாதி மதம் மொழி இனம் உயர்வு தாழ்வு என எதையும் பார்க்காமல் செய்யக்கூடிய அன்னதானம் தான் உலகிலேயே உயர்ந்த பலனை தரும் தானமாக கருதப்படுகிறது ஆயிரம் காராம் பசுவை கங்கை கரையில் வைத்து தானமாக கொடுப்பது ஆயிரம் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்யும் தானம் ஆயிரம் ஏழை பெண்களுக்கு திருமணம் செய்து வைக்கும் தானம் போன்றவை எதுவும் பசியுடன் இருக்கும் ஒருவருக்கு செய்யும் அன்னதானத்திற்கு ஈடாகாது அன்னதானத்தின் சிறப்பை விளக்கக்கூடிய ஒரு அருமையான கதை கதை உண்டு இதை என்று பிறருக்கு சொன்னாலும் இது நடந்த ஒரு உண்மையான நிகழ்வு என்பதையும் நாம் அறிய வேண்டும் காசி என்பதற்கு ஒளி பொருந்திய தேசம் என்று பொருள் இந்த சிறப்பு மிக்க நகரை வாரணாசி என்றும் அழைப்பார்கள் வருண் அசி என்ற இரு நதிகள் சங்கமிக்கும் இடம் என்பதால் இது வாரணாசி என்ற பெயரை பெற்றது முன்னொரு சமயத்தில் வாரணாசியில் கும்பமேளா நடைபெற்று கொண்டிருந்தது அப்போது கங்கையில் நீராடுவதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்திருந்தனர் அந்த பக்தர்களுக்கு உணவளிப்பதற்காக ஆங்காங்கே ஆயிரக்கணக்கான மடங்கள் திறக்கப்பட்டு அன்னதானம் செய்வதற்கு ஏற்பாடு நடைபெற்று கொண்டிருந்தது இந்த காலத்தை போல அப்பொழுது எல்லாம் அதிகமாக உணவு விடுதிகள் கிடையாது ஆனால் அன்னதாதாக்கள் ஏராளமானோர் இருந்தனர் தாதா என்ற சொல் தற்போது தவறுதலாக என்றால் காப்பாற்றுவன் என்று பொருள் அன்னதாதா என்பதற்கு பசியோடு உள்ளவர்களை அண்ணமிட்டு காப்பாற்றுவன் என்று பொருள்படும் பலர் உணவருந்துவதற்காகவும் சிலர் உணவுக்கான பொருட்களை வழங்குவதற்காகவும் அந்த வாரணாசியில் குவிந்திருந்தனர் அவர்கள் சிலர் மோட்சத்திற்கு போக வேண்டும் என்ற எண்ணத்தினாலும் இந்த நல்ல காரியத்திற்கு நாமும் உதவலாமே என்ற நல்ல சிந்தனையாலும் நூற்று மூட்டை அரிசியை கொடுத்தனர் சிலர் நூற்று கணக்கான மூட்டை பருப்பு கொடுத்தனர் சிலர் குடம் குடமாக நெய் கொடுத்தனர் இப்படி உணவு சமைப்பதற்கான நிறைய பொருட்களை பலரும் கொடுத்தனர் நாணயங்கள் மற்றும் வெள்ளி நாணயங்களை கொடுத்தனர் உணவு எழுந்த மனம் காசி முழுவதும் நிறைந்திருந்தது அந்த நேரத்தில் தளர்ந்த நடையுடன் ஏழ்மையான தோற்றத்தில் வயதான ஒரு பெண்மணி நடந்து வந்து கொண்டிருந்தாள் எழுபது வயதை கொண்ட அந்த பெண்மணியின் கையில் ஒரு அணா மட்டும் இருந்தது அந்த காலத்தில் இருந்த வகை நாணயம் இந்த அணா இந்த காசில் ஏதாவது தானம் செய்துவிட்டு அதன் பின் தான் உணவருந்த வேண்டும் என்ற வைராக்கியம் அந்த பெண்மணியின் மனதில் இருந்தது ஆனால் அந்த ஒரு என்ன வாங்குவது எப்படி அதை கொண்டு அன்னமிடுவது என்ற தயக்கமும் அவரிடம் இருந்தது பல மடங்களில் சுவையான உணவு வழங்கப்பட்டு கொண்டிருந்தது ஏதாவது ஒரு மடத்தில் இந்த ஒரு கொடுத்து அவர்கள் செய்யும் அன்னதானத்தின் ஒரு சிறிய பலனாவது நமக்கு கிடைக்கட்டும் என்ற எண்ணத்துடன் மடங்களை நோக்கி சென்றால் பெரிய பெரிய மிட்டாமிராசுகள் ஜமீன்தார்கள் அள்ளி கொடுத்து கொண்டிருக்கும் நேரத்தில் இந்த ஒரு அணாவை வாங்கி அன்னதானத்தில் பயன்படுத்த யாரும் தயாராக இல்லை ஒரு வழியாக பல இடங்களில் அலைந்து திறந்து ஒரு மடத்தின் வாசலுக்கு வந்து நின்றார் அந்த பெண்மணி அந்த மடத்தை நிறுவத்தி வந்த சாமியார் அவரை கண்டதும் கனிவான வார்த்தைகளில் அம்மா இங்கே வா எதற்காக இங்கே வந்திருக்கிறாய் என்று கேட்டார் அந்த பெண்மணி ஐயா நீங்கள் உயர்ந்த மகான் நான் என் கையில் ஒரு அணாவை வைத்திருக்கிறேன் அன்னதானம் செய்ய எண்ணுகிறேன் என் முன்னோர்கள் மோட்சத்திற்கு போக வேண்டும் தயவு செய்து உதவி பண்ணுங்கள் என்றாள் எல்லாம் அவன் அருளாலே வணங்குவோம் கவலைப்படாதே என்று கூறி தன் சீடர்களை அழைத்தார் என்னென்ன பொருட்கள் வந்திருக்கிறது என கேட்டார் அவர்கள் அரிசி வந்திருக்கிறது பருப்பு வந்திருக்கிறது சர்க்கரை வந்திருக்கிறது வெள்ளம் வந்திருக்கிறது பால் வந்திருக்கிறது தயிர் வந்திருக்கிறது என வரிசையாக சொல்ல உப்பு வந்திருக்கிறதா என கேட்டார் சுவாமி அதுதான் வரவில்லை என்றனர் சீடர்கள் சரி இந்த ஒரு அணாவுக்கு உப்பு வாங்கி வாருங்கள் என்றார் சீடர்களும் அந்த ஒரு அணாவிற்கு உப்பு வாங்கி வந்து அங்கு தயாராகி கொண்டிருந்த சாம்பார் ரசம் கூட்டு பொரியல் போன்றவற்றில் பயன்படுத்தினர் உணவு சமைக்கும் வேலை முடிந்ததும் அனைவரும் உணவருந்ததற்காக இலையின் முன்பாக அமர்ந்தனர் அப்போது சாமியார் அன்னதானத்திற்கு பொருள் கொடுத்தவர்கள் அனைவரையும் ஒவ்வொருவராக அழைத்து அவரவர் கோத்திரம் குளங்களை கூறுங்கள் சத்தியம் பேசுங்கள் உங்களுக்காக இப்பொழுது நான் சங்கல்பம் போகிறேன் என்றார் அவரவர் நான் பரத்வாஜ கோத்திரம் நான் சத்திரியன் நான் வைசியன் என்று பலவிதமாக சொல்ல ஒவ்வொருவருக்கும் சங்கல்பம் பண்ணி வைத்தார் பின்னர் வயதான பெண்மணியை அழைத்து அம்மா இங்கே வாருங்கள் உங்கள் கோரிக்கைப்படி படி அன்னதானம் செய்ய போகிறோம் எல்லா உணவிலும் நீங்கள் கொடுத்த உப்பு கலந்துவிட்டது உங்களுக்கு சங்கல்பம் செய்ய வேண்டும் நீங்கள் யார் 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 உங்கள் முன்னோர்கள் என கூறுங்கள் என்றார் அந்த பெண்மணி நீங்கள் இப்பொழுது உண்மையை பேசுகிறேன் நான் ராஜவம்சத்தை சேர்ந்தவள் இந்த காசி மாநகரின் மகாராணி நான் பெரும் தனத்தை அன்னதானத்திற்காக ஒதுக்கி வைத்தேன் தக்க நபர் கிடைத்தவுடன் அவரிடம் இதை ஒப்படைக்க வேண்டும் என்றும் முடிவு செய்தேன் ஆனால் மிகப்பெரிய தொகை என்பதால் பலரும் இதை பெற முயற்சிப்பார்கள் இதை கொண்டு தினமும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம் செய்ய முடியும் எனவே அதை ஒரு நல்ல தர்ம ஸ்தாபனத்திற்கு வழங்க வேண்டும் அதற்காகத்தான் அதிலிருந்து ஒரு அணாவை மட்டும் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு மடமாக பார்த்து கொண்டு வந்தேன் இந்த மடத்தில் தான் நான் சத்தியத்தை தரிசித்தேன் என கூறி மிகப்பெரிய தொகையை அந்த மடத்திற்கு கொடுத்தாள் பின் அங்கிருந்து ஆன்றாள் அவள் செல்ல செல்ல அவள் காதில் அந்த மந்திரம் ஒழிக்கலாய்ச்சி அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கிரபிராணவல்லபே ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் திக்ஷாம் தேகி சபார்வதி இன்றும் அந்த மடத்தில் இந்த நிகழ்வு கல்வெட்டாக காட்சியளித்தபடி கடந்த கால நினைவுகளை ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கிறது மிக கடும் தோஷங்களையும் குறைக்கும் மகத்தான சக்தி அன்னதானத்திற்கு உண்டு ஒருவரின் பசியை போக்குவது எவ்வளவு புண்ணியம் வாய்ந்த செயல் வாய் வாழ்த்தலனாலும் வயிறு வாழ்த்தும் சொல்லுவாங்க சாப்பாடு ரொம்ப புண்ணியம் சாப்பிட்டவர் வயிறு நிரம்பி அதனால் மனம் தன்னால் வாழ்த்தும் அன்னதானம் செய்தவரை அன்னதாதா சுகிபவ அன்னத்தை வழங்குபவர் சுகமாக வாழ்வார் இதுதான் அன்னதானத்திற்கு அடிப்படையே நன்றி வணக்கம் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சிக்க நம்ம சேனலில் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க அப்படியே சப்ஸ்க்ரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க எங்களுடைய பதிவுகளெல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைட்ல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க